இயக்குனர் ஈரா சரவணன் இயக்கத்தில் ஈரா என்டர்டைன்மெண்ட் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் நந்தன் இப்படத்தில் சசிக்குமார் சுருத்தி பெரியசாமி சமுத்திரக்கணி மற்றும் பலர் நடித்துள்ளனர் படத்திற்கு ஜிப்ரான் இசையமைத்துள்ளார் நந்தன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு இந்த பத் சினிமாவுக்கு வந்து பத்து வருஷம் ஆச்சு இது நான் மூணாவது படம் நந்தன் முதல் இரண்டு படங்களுக்கு இந்த மாதிரி மேடை வாய்ப்பு எனக்கு அமையலை கத்துக்குட்டி உடன்பிடிப்பை படங்களுக்கு இசை வெளியீட்டு விழாவோ வெற்றி விழாவோ இல்லை பத்திரிக்கையாளர்கள் சந்திப்போ அந்த மாதிரி மா எந்த விதமான சாத்தியங்களும் எனக்கு அமையலை அதனால் இது மூணாவது படம் மேடையில் நம்ம நிறைய பேசணும் ரெண்டு மேடைக்கும் சேர்த்து பேசணும்னு நினச்சேன் ஆனால் எல்லாருமே பேசி முடிச்சிட்டாங்க பேச வேண்டிய விஷயங்களை அதனால் அண்ணன் சீமான் எப்போ இந்த நிகழ்வுக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டாரோ அப்போவே இந்த நந்தன் படம் மிக முக்கியமான படமாக மாறிடுச்சு ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ண நேரம் ஒதுக்கி அண்ணன் ப அண்ணன் அண்ணனுடைய வீட்டில் உள்ளவங்க தம்பிகள் எல்லாம் சேர்ந்து அந்த படத்தை பார்த்த அன்னைக்கு தான் சசிகுமார் சாருக்கு ஒரு நிம்மதி பெருமூச்சே வந்துச்சு ஏன்னா அந்த படம் என்னத்தை நிகழ்த்தும்னு நாங்கள் நினச்சோமோ அது அண்ணனும் அண்ணனோட மனைவி அண்ணி குடும்பத்தினர் எல்லாரும் சேர்ந்து அந்த நிகழ்ச்சியை வெளிக்காட்டினப்போ உண்மையாகவே ஸ்தம்பிச்சு போயிட்டோம் நம்ம நல்ல படைப்பை செஞ்சுருக்கோம் நம்முடைய முயற்சி நல்ல கட்டத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னு நிம்மதி பிரிமிச்சு அடைஞ்சோம் ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே அன்றைக்கி என்னுடைய நன்றியை சொல்லிடுங்க விழாவுக்கு வந்திருக்கிற என்னுடைய குழுவை சார்ந்த அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நன்றி அவங்களுக்கு தனித்தனியாக நான் சொல்ல டைம் இருப்பான்னு தெரியல சமுத்திர சார் எந்த கண்டிஷனில் இங்கே கிளம்பி வந்திருக்கார் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அவர் டே நைட் ஓடிக்கிட்டே இருக்கிறாரு நேற்று கூட எனக்கு ஃபோன் பண்ணி டே வர முடியுமான்னு தெரியல இப்போ தான் வந்து படுத்தேன் அப்படியே நித்திர சொக்குது அப்படின்னாரு நானே சொன்னேன் அண்ணன் அவங்க நீங்கள் பண்ண வேண்டிய உதவி எல்லாமே எனக்கு பண்ணிட்டீங்க இது வந்து இன்னும் உதவி கேட்கணும் தப்பா எடுத்துக்காதீங்க நீங்கள் வந்து பேசினா நல்லா இருக்கணும்னு சொன்னேன் இந்த அழைப்பை ஏற்று வந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி மிக முக்கியமாக நான் மறந்துடாமல் சொல்ல வேண்டிய விஷயம் ஒரு படத்தோட பிஸ்னஸ் அப்படிங்கிறது பொண்ணு பார்க்குற மாதிரி பொண்ணை பார்ப்பாங்க அந்த பொண்ணு நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லாட்டியும் சரி எதுவுமே பேச மாட்டாங்க போய் சொல்கிறோம் போயிட்டு கடிதம் போடுறோம் அப்படிம்பாங்க நான் நிறைய படங்களுக்கு தான் பார்த்துருக்கேன் அந்த பொண்ணு அழகாக இருந்தால் கூட அவ அவங்களுக்கு பிடித்தமான பொண்ணாட்டங்களை அழகுன்னு மட்டும் கிடையாது பிடித்தமான பொண்ணாக இருந்தால் கூட அது அந்த இடத்துல சொல்ல மாட்டாங்க ஏன்னா சொன்னீங்கன்னா வரதட்சணை அதிகமாக வாங்க முடியாது கண்ணு லெம்பாங்க காது நொல்லம்பாங்க என்னங்க முடி இவ்வளோ கருப்பாக இருக்குது அப்படிம்பாங்க அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு குறைய சொல்லுவாங்க ஏன் குறைய தான் கூடுதல் வரதட்சணை கிடைக்கும் சினிமாவும் அந்த மாதிரி தான் நம்ம படத்தை பார்க்குறப்போ பிடிச்சிருந்தாலும் சரி சிரிப்பு வந்தால் கூட சிரிக்க மாட்டாங்க அப்படியே இருப்பாங்க அப்படியே மூலம் ஏன்னா சிரிச்சோ கொண்டாணவோ செஞ்சாலோ அந்த படத்துக்கான பேரத்தை வந்து பண்ண முடியாது நீங்கள் சிரித்து கொண்டாடுறீங்கன்னு தெரிஞ்சால் அப்போ நான் அதிக ரேட் வைப்பேன்ல சார் பதினஞ்சு கோடி சார்ந்தேன் அதனால் அவங்களும் சிரிக்க மாட்டாங்க நம்மளும் அந்த மாதிரி நேரத்தில் ட்ரையன் சார் வந்து ரவி சார் படம் பார்க்குறாரு படம் பார்க்குறப்ப கூட நான் வெளியூரில் இருக்கேன் சார் சார் தான் ஸ்கிரீன் பண்ணி காட்டுறாங்க படம் பிடிச்சிருச்சு எல்லாம் சொல்லி சொல்கிறாங்க நான் இதுக்கெல்லாம் ரவி சார் கூப்பிட்டு ரவி சார் ஆஃபீஸ்க்கு போகிறேன் நான் எதிர்பார்த்து போனது என்னென்னா படத்தை பற்றிலாம் எதுவும் பெருசாக பேச மாட்டார் பிஸ்னஸ் விஷயங்களுக்குள்ள ஸ்ட்ரைட்டாக போயிடுவார்னு நினச்சேன் சார் பிஸ்னஸ்லாம் அப்புறம் பேசிக்கலாம் சார் என்ன ஷார்ட்டு சார் சார் ஃபஸ்ட்டு ஷார்ட்டு எப்படி சார் இப்படி வச்சிங்கன்னு சொல்லி அந்த படத்தை பற்றி ரெண்டரை மணி நேரம் அதாவது திரையுலகத்தில் இவ்வளோ பெரிய ஜாம்பவானால் இவ்வளவு காலம் கொடி கட்டி பறக்கிற ஒரு தயாரிப்பாளர் பிஸ்னஸ் தந்திரங்கள் எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டு சார் பார்த்தனைக்கே முடிப்பட்ட உங்கள் படம் நான் தான் நீங்கள் எவ்வளோ ரேட்டு சொன்னாலும் நான் வாங்கி தான் ஆகணும் இந்த படம் அதாவது அயோத்திக்கு பிறகு இந்த படத்தை பண்ண தான் நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னார் அந்த பெருந்தன்மை இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இருக்கிற யார்த்தையாச்சும் பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல சார் ஒருவேளை என் கண்ணில் படலை போல இருக்குது ரொம்ப ரொம்ப நன்றி சார் ட்ரெயின் சார் உங்க கைகளுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த படத்துக்கு கிடச்சிருக்கிற மரியாதையும் உச்சமும் ரொம்ப பெருசு அந்த அந்த விஷயத்தையும் எனக்கு சாத்தியப்படுத்தி கொடுத்தது சசிகுமார் சார் தான் இந்த படத்துக்கு படத்துக்கான கதையனை எழுதி முடித்தப்போ வேறு சில ஹீரோக்களை தேடி போனேன் அவங்கள மனசில் வச்சு தான் எழுதுனேன் நம்ம எழுதுகிறதெல்லாம் சாத்தியமாகற ஆயிடாது நம்ம நினைக்கிறதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாது அப்படிங்கிறப்போ எப்போவுமே எனக்கு அண்ணனா என் முதுகெலும்பாக என்னை தட்டி கொடுக்குற கரமா நிற்கிற சசிகுமார் சார் சரி நான் சம்பாதிக்கலாம் நினைக்கலாம் ஆனா நமக்கு தேவை அப்படிங்கிறப்போ நம்ம கேட்கவே தயங்குறப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டு உதவுற ஹெச் வினோத் மாதிரியான ஆட்கள்லாம் ரொம்ப கம்மி அது மாதிரி வந்து சார் வந்து பரவாயில்ல நான் பண்றேன் அப்படின்னாரு நான் சொன்னேன் சார் இந்த கேரக்டர் ரொம்ப நான் வந்து உங்களை வந்து படத்தில் மட்டும் இல்லை சார் வெளியிலேயுமே நான் ஒரு ஹீரோவை பார்க்குற ஆள் அதனால் அந்த கேரக்டர்களை நான் உங்களை பொருத்தி பார்க்க முடியுமான்னு தெரியலையே சார் அப்படின்னா இல்லை இல்லை அந்த கதையை நான் கம்ப்ளீட்டாக உள்வாங்கியிருக்கேன் நம்ம ஆத்மார்த்தமாக அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வந்தார் எனக்கு உதவ வந்த மனுஷனை நான் எவ்வளோ பக்குவமாக தன்மையாக நான் வேலை வாங்கியிருக்கணும் அவர் கொஞ்சி கொஞ்சி ஒவ்வொரு நாள் ஷூட்டை நான் நடத்தியிருக்கணும் ஆனால் நான் அப்படி நடத்துனா அப்படின்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது கடைசி இருபது நாள் ஷூட்டிங்லாம் ஏண்டா இந்த படத்தில் நம்ம கம்மிட் ஆனோம் அப்படின்னு அவர் நொந்து நூலாக போனார் இனிமேல் வாழ்க்கையில் அவனுக்கும் உதவியே பண்ணக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்திருப்பாரு அந்த அளவுக்கு அவர் வந்து நான் எப்படியெல்லாம் அவரை வந்து ஒரு தோரணையாக அழகா லட்சணமாக பார்த்தேனோ அதெல்லாம் நானே காலி பண்ணுற மாதிரி அவரை நான் துவம்சம் பண்ணேன் அதான் உண்மை குறிப்பாக ஊருக்காரங்கள்ட்டெல்லாம் மாட்டிகிட்டு அவர் சின்ன படுறப்ப கூட எல்லா நடிகர்களுமே நம்ம ஒரு ஒரு கஷ்டமான சீனை சொல்கிறப்ப அதை பண்ணிவிடுவாங்க ஆனால் அதை பண்ணதுக்கப்புறம் அந்த இயக்குனர் போய் சார் இப்போ சூப்பராக பண்ணிங்க சார் நல்லா இருந்துச்சு சார் சார் தான் க பின்னால் முதுகில் எதுவும் பார்த்துக்கோங்க அப்படின்னு ஒரு தன்மையாக பேசுன்னு நினப்பாங்க ஆனால் நான் அந்த மாதிரி எதுவுமே பண்ணல கடைசி இருபது நாள் ஷூட்டில் நான் சசிகுமார் சார்ட்ட பேசவே இல்லை ஒரு ஒரு நூற்றம்பது பேர் உள்ள கிராமத்தை மக்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு அவர் என்னெல்லாம் பண்ண நினைக்கணும் அது எல்லாத்தையும் பண்ணுறேன் அடித்து துவம்சம் பண்ணுறாங்க சரி சார் அங்கே வச்சு அடுத்து சாட்டு பாப்பா அப்படிமா ஒரு கடை ஒரு பால சிக்கல் சார் உங்கள் கையெழுத்து கும்பிட்றேன் சார் என்னை விட்டுருங்க அப்படின்னாரு என்னால் சசிகுமார் சார் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்னா சார் நீங்கள் கரிசனப்பட்டால் கேரவனில் போயிட்டு சசிகுமார் சார் தனி தனியாக கரிசனப்பட்டுக்கங்க இறக்கப்பட்டுக்கங்க ஸ்பாட்டில் நான் என்ன சொல்கிறேன்னா அதை செஞ்சுருங்க சார் அப்படின்னா அவ்வளோ மிருகத்தனமான மாற வேண்டிய சூழல் இருந்துச்சு நிச்சயமாக நான் ஒரு மிருகத்தனமான காட்சிகளை பார்க்குற ஆள் கூட கிடையாது ஆனால் அப்படி இருக்கிறப்ப ஏன் இதை எடுத்தேன் அப்படின்னா இதை வந்து உண்மைக்கு துளியும் குறைவில்லாத படமாக எடுத்துடணும் நான் பார்த்ததை என் கண்ணு முன்னால் நடந்ததை நான் வந்து துளியும் குறையாத அளவுக்கு ஏன்னா எனக்கு காட்சிப்படுத்துகிற வாய்ப்பு ஒரு தடவை தான் கிடைக்கும் அப்போ அந்த உண்மையை வலிமையாக உறக்க சொல்லிடணும்னு நினச்சேன் அதுக்காக தான் சார் அவ்வளோ கஷ்டம் இந்த மேடையில் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இரா சரவணன் சாரோட நந்தன் படத்தோட ஆடியோ லான்ஸுக்கு வந்து இங்கே நான் இருக்கிறது நம்ம நிறைய பேர் வந்து சினிமாவில் கடந்து வந்திருப்போம் ஆக்சுவலி நிறையா விஷயங்களுக்கு ஸோ சிலர் வந்து நம்மளோட மனசில் வந்து ரொம்ப ஆழமாக இருப்பாங்க வெரி ஃபியூ ஃபியூ பீப்புள் ஹாவ் தேர் வேல்யூஸ் தேர் எத்திக்ஸ் ஸ்டில் வாட் ஹவர் சினிமா கிஃப்ட்ஸ் அதில் வந்து சரவன் சார் ஒருத்தர் கண்டிப்பாக அவரோட ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஒரு பிரதர் அவர் ஆக்சுவலி வெரி வி ஹாவ் எ வெரி டீப்பை கனெக்ஷன் ஸோ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து இருக்கும்போது அவரோட நிறையா விஷயங்கள் பேசியிருக்கேன் பழகியிருக்கேன் அவருடைய டேலண்ட் வந்து ஆஃப் ஆஃப்கோர்ஸ் உடன்பிறப்பை படுத்ததுக்கப்புறம் இதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே பெரிய ஒரு இடத்துக்கு வருவார்னு நான் எப்போவுமே பிலீவ் பண்ணியிருக்கேன் ஸோ நந்தன் படம் வந்து பெரிய ஒரு இடத்த சாருக்கு கொடுக்கும் பல கஷ்டங்களுக்கும் பல தடங்களுக்கும் தாண்டி இந்த படத்தை அவர் எடுத்து இந்த இடத்துல வந்து நிறுத்திருக்காருன்னு நான் நம்பர் நான் நினைக்கிறேன் ஸோ இதை வாங்கி ரிலீஸ் பண்ண ட்ரைட் ஆர்ட் ரவி சாருக்கு ரொம்ப நன்றி டு த காஸ்ட் குரூ எவ்ரிபடி ஐ விஷ் த பெஸ்ட் என்னோடய ப்ரேயர்ஸ் இந்த படம் நல்லா வரதுக்கு வாய்ப்பளித்த எல்லோருக்கும் நன்றி